Hi friends, today episode பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜீவா வந்து அந்த ஏஜென்சிக்காக ரிட்டன் டிக்கெட் வாங்க வராங்க. அப்போ அந்த ஏஜென்சியில் சொல்கிறாங்க, அவங்கள விசாரிச்சு ரெண்டு பேர் வந்தாங்க, மனோஜ் அவங்க ஒய்ஃப்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஜீவா வந்து ஷாக் ஆகிறாங்க. என்னை பற்றின டீட்டெயில்ஸ் ஏதாவது கொடுத்தீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மேம், நாங்கள் கஸ்டமர் இன்ஃபர்மேஷன் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஜீவா அங்கேருந்து கிளம்புறாங்க. ஜீவா வந்து பியூட்டி பார்லர் எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி கேட்குறாங்க. நம்ம எப்பவுமே போகிறது வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. முத்து வந்து சொல்றாரு, எனக்கு தெரிஞ்ச ஒரு பார்லர் இருக்கு, அங்க போறீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஜீவாவும் ஓகே சொல்றாங்க. முத்து வந்து ரோகிணி இருக்காங்களா அந்த பார்லருக்கு கூப்பிட்டு வராங்க. ரோகிணி வந்து ஜீவாவை பார்த்துட்டு ஷாக் ஆறாங்க. ஜீவா பத்தின இன்ஃபர்மேஷன்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அது ஜீவா தானான்னு கன்ஃபார்ம் பண்றாங்க. ஜீவான்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் மனோஜ்க்கு கால் பண்ணி சொல்றாங்க, ஜீவா வந்திருக்கா, உடனே நம்ம பார்லருக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. மனோஜும் அந்த ஸ்பாட்டுக்கு வராங்க. ஜீவா வந்து மனோஜை பார்த்துட்டு ஷாக் ஆறாங்க. மனோஜ் வந்து கோவத்துல ஜீவாவை கொல்றதுக்காக போறாங்க. ரோகிணி வந்து தடுத்து வைக்கிறாங்க. மீனா வந்து பூ சப்ளை பண்றதுக்காக போயிருப்பாங்க. அந்த கடையில ஒரு அஞ்சு நிமிஷம் இருமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதனால மீனாவும் அந்த கடையில நிக்கிறாங்க. பைக் வந்து நோ பார்க்கிங்ல விட்டுருப்பாங்க. போலீஸ் வந்து மீனாவோட பைக்கை பா எடுத்துட்டு போயிடுறாங்க. மீனா வந்து பைக்கை தேடி பாக்குறாங்க. மனோஜ ரோகிணி அந்த காசை கேட்கறாங்க. ஜீவா வந்து சொல்றாங்க, ஒரு வருஷம் என் கூட வாழ்ந்ததுக்கு சரியா போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரோகிணி வந்து போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. போலீஸ் அந்த ஸ்பாட்டுக்கு வராங்க. ஜீவா வந்து போலீஸை மிரட்டுறாங்க. போலீஸ் வந்து காசு கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோட சோஷியல் மீடியால போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. போலீஸ் வந்து சொல்றாங்க, சிக்ஸ் மந்த்தா இந்த கேஸ் இருக்கு, நீங்களே வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஜீவாவும் போலீஸ் கூட போறாங்க. Thank you.